அனைவருக்கும் வணக்கம். இன்று ஸ்ரீ ம மறைமலை நகரில் உள்ள ஸ்ரீ நாகவல்லிஅம்மன் தேவஸ்தானம் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ Ayyappan உக்கு மண்டல அபிஷேகம் நாற்பதாவது வருடமாக தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்றும் சிறப்பாக முடிந்தது. எப்பொழுதும் இங்கே வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ Ayyappan உக்கு, நாகவல்லிஅம்மன் கோயிலில் இருக்க ஸ்ரீ Ayyappan உக்கு மண்டலாபிஷேகம் நிறைவு பண்ணி ஆயிரம் பேருக்கு வந்து அன்னதானம் இங்கே நடைபெறும். அது மாதிரி வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே வந்து சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கோயிலில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி பூஜை மா மாதந்தோறும் சிறப்பாக நடத்துகிறோம். அது மாதிரி முருகருக்கு வந்து கிருத்திகை பூஜை நடக்குது. துர்கைக்கு வந்து வாரம் வாரம் வந்து துர்கா பூஜை இங்கே நடத்திட்டு இருக்கோம் ராகுகால சமயத்தில். அது இல்லாமல் சிவன் இருக்காங்க. சிவனுக்கும் நாங்கள் வந்து பிரதோஷ வழிபாடுகள் கரெக்டாக நாங்கள் இங்கே நாகவல்லி அம்மன் கோயில் நடத்திட்டு வரோம். ஸ்ரீ நா இது வந்து நாகவல்லி அம்மன் கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு வருட காலமாக இங்கே இருக்குது. MyramalaiNagar எப்போ இங்கே ஆரம்பிச்சோமோ, MyramalaiNagar உருவாக்க உருவான டைம்ல இருந்து ஸ்ரீ நாகவல்லி அம்மன் முதல் தெய்வமாக இங்கே வந்து அமைஞ்சு இங்கே நம்ம நகருக்கு காவல் தெய்வமாக இருக்காங்க.
அவ்வளோதான். மறைம இது நாகவல்லிஅம்மன் கோயில் MyramalaiNagarல் இருக்கிறது. தினசரி பூஜைகள் நல்லபடியாக நடந்துட்டு வருது. வெள்ளிக்கிழமையில Special பூஜைகள் நடக்கிறது. திங்கட்கிழமை இது சித்திரை மாதம் லட்ச அர்ச்சனை, பால்குடம் நடைபெற்று வருகிறது. மற்றும் ஆடி நவராத்திரி என்ன சமயங்களில் பிரம்மோற்சவம் கொடியேற்றத்துடன் நடைபெற்று வருகிறது.
பிரம்மோற்சவம் எட்டாவது நாள் சாமி ஊர்வலம்
அந்த நவராத்திரி அது அப்புறம் வேற ஆடி மாதம் கூழ்வார்த்தல், சங்காபிஷேகம் நடைபெற்றது. ஆடி மாதத்தில் கூழ்வார்த்தல் நடக்குது மற்றும் சங்காபிஷேகம் நடக்குது. ஆடி பூரத்தில் குழந்தை பெயர் இல்லாதவர்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு குழந்தை பேர் அடைந்து நிறைய பேர் தங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தி வருகிறார்கள். அதேபோல் பிரதோஷ நேரங்களில் பிரதோஷ பூஜை நடைபெற்று வருகிறது. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு பிரதோஷ உற்சவமூர்த்திக்கு ரெண்டு மாலைகள் வாங்கி கொடுத்து கல்யாணம் ஆவதற்காக வேண்டிக் கொண்டு வேண்டிக் கொள்கிறார்கள். அது ஒரு மூன்று வாரம் கண் தொடர்ந்து செய்து வரும் பட்சத்தில் கல்யாணம் ஆகி இங்கே நிறைய பேர் தங்களுடைய வேண்டுதலை இங்கே நிறைவேற்றி வருகிறார்கள்.
செய்து வரும் பட்சத்தில்.
ஆலயத்திற்கு வந்து அம்மன் அருள் பெற வேண்டிக் கொள்கிறோம். MyramalaiNagar என்ஹெச் த்ரீயில் அமைந்துள்ள நாகவல்லிஅம்மன் ஆலயம் குழுவின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.